நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க மற்றும் நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். மனதார வாழ்த்த வந்திருக்கீங்க, நன்றி. ஒன்று ஒன்றா நான் வரிசைப்படுத்தி நன்றி சொல்லிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். என்னுடைய நன்றி உரை தான் இது. இந்த திரைப்படத்துக்கு நாங்கள் பட்ட பாடுகள், கடந்து வந்த பாதைகள் இது சொல்லி முடியாது. ஸோ இதற்காக ஒத்துழைத்த உழைத்த என்னுடைய டெக்னீஷியன்ஸு, என்னுடைய ஆர்ட் டைரக்டர் தென்னரசு ஆகட்டும், புவன் எடிட்டர் ஆகட்டும், என்னுடைய கேமராமேன், நான் என்னுடைய விஷனரி, நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ எடுத்து கொடுக்குற என்னோட சுகுமார், இவங்கெல்லாம் வந்து கடின உழைப்பு இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்னுடைய இதில் பங்கு பெற்ற என்னுடைய நடிகர்கள் மதி ஆகட்டும், அவங்களுடைய உழைப்பு, மதி, ஸ்ரத்தா, ஆண்ட்ரூ, அர்ஜுன் தாஸ், மற்ற நிறைய நடிகர்கள் இதில் பங்கெடுத்தாங்க. இதில் சாதாரண விஷயம் இல்லை. அவர் அந்த நெல்லியம்பதின்ற ஒரு லொக்கேஷனுக்கு போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் அந்த ஜீப்பில் போகிறது எப்படின்னா, அவர் ரொம்ப சாதாரணமாக ஆண்ட்ரூ சொல்லிட்டாப்புல. முதல் முறை நான் லொக்கேஷன் பார்க்க போனப்போ போய் இறங்கி ஒரு 10 நிமிஷம் எனக்கு உண்மை புரியல. ஏன்னா அவ்வளவு ஜோல்ட்டு, உள்ளார இருக்கிற எல்லா பார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா லங்ஸு, லிவர், கிட்னிலாம் எது எங்கே ரீப்ளேஸ் ஆகி ஷஃபிள் ஆகிருக்குன்னே தெரியாது. அப்படி ஒரு லொக்கேஷன். பட் எல்லாருமே வந்தாங்க. இதெல்லாமே ஒரு புதுமுக நடிகர்களால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும். சிக்னல் கிடையாது, கரண்ட்டு கிடையாது. அங்கே வந்து சோலாரில் தான் எங்களுக்கு வந்து ஒரு பழைய கெஸ்ட் ஹவுஸு, ஒரு பிரிட்டிஷ் கெஸ்ட் ஹவுஸு, ஒரு டார்மெண்ட்ரி. அந்த டார்மெண்ட்ரிக்குள்ளே ஹோல் யூனிட். எனக்கு அவங்களுக்கெல்லாம் நான் thanks பண்ணுறேன் இந்த இடத்துல. என்னுடைய கேமரா யூனிட் ஆகட்டும், கிரேன் ஆப்ரேட்டர்ஸ் ஆகட்டும், லைட்மேன்ஸ் ஆகட்டும், அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. டு the core அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அவ்வளவு குளிர். அந்த இடத்துல ஒரு விதமான அந்த மான் உண்ணி ஒன்று இருந்துச்சு. அதனால் நிறைய பேர் கடிச்சு பாதிக்கப்பட்டு அந்த ஸ்கின் ப்ராப்ளத்துலலாம் வந்து, இதெல்லாம் ஏன் இவ்வளோ அக்யூமுலேட் பண்ணி சொல்கிறேன்னா, really it was a long journey. அந்த படம் முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா, we started in 2018 19 முடிச்சு அந்த படத்தை நான் போட்டு காட்டுறப்ப வந்து டிசம்பர், அதுக்கப்புறம் 2021 பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பேண்டமிக்கு, அந்த கொரோனா காலங்களில் சஃபர்ட் அ லாட். அந்த டைமில் வந்து என் கூட இருந்து எனக்காக ஒத்துழைத்த லிங்குசாமி சார், போஸ் சார், உங்கள் அந்த திருப்பதி பிரதர்ஸோட டீம், எல்லாவற்றை விட இந்த இடத்துல நான் எல்லாரும் வந்திருக்கிற என்னுடைய அன்பு நண்பர்கள், என்னுடைய பிள்ளைகள் மாதிரி எனக்கு வந்து அஸ்வின் ஆகட்டும், நித்திலன் ஆகட்டும், எல்லாருமே இன்னைக்கு அவங்கெல்லாம் they are going to go miles ahead. அப்படி டேலண்டட் டிரெக்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து எனக்கு விஷ் பண்ண வந்திருக்காங்க. பிருந்தா சாரதி சார், ஜெகன்னு, சரண் சார், அவங்கெல்லாம் வந்து they are legendary directors. நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, வாழ்த்த நன்றி. யாராவது விடுபட்டிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. அதே மாதிரி நான் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டியது காடா sir. I want to thank you from my bottom of my heart, sir. Sir, because there is lot of, I have shown this film on 2019 December, I know. After that, a long journey that 20, 21, 22, the world was shaken by Corona. And in that calamity, my whole hard disk, all this VFX people, literally I was deserted. I was deserted in one point. And I can't justify now that that time why I was, the time was eaten up by many people, and I could not bring them in control. One set of hard disks went to Bangalore. One was, I don't know where it was, that which engineer was having first reel, which engineer was having that second reel software. People, they took everywhere. Then again in 23, we started with scratch, and I was fighting for the perfection. And I can't give something like that. Anyway, we can release the film. I was not a guy like that. And I was fighting with all this thing. And I am saying, I'm not saying my problems, but you are the only producer who stood. You had a long patience and you waited for this. And you know all this practicality, what happened. My other films came like that in a 6 months or 1 year, but this, I don't know why, but I know one thing, to have a big a blast or a big thing, we need a small spark like this. So I think so now it is a spark, very just they are seeing like that. This film will do something, big magic it will do.
Music நல்லா பண்ணுதுன்னு நினைக்கிறேன். I think இப்போ தான் அந்த ஒரு ஆன்மாவோட க்ளோஸராக வந்து என்னைய நான் ஃபீல் பண்ணி இன்னும் மியூசிக் வந்து ஆழ்ந்து அதுக்குள்ளே இன்னும் டீப்பாக போகணும்னு நினைக்கிறேன். I think இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்தது என்னுடைய டைரக்டர் பிரபு சாலமன் சார் தான். ஏன்னா வந்து ஒரு சினிமா அதை எப்படி பார்க்குறது, ஒரு சீனுக்கு எப்படி மியூசிக் பண்ணுறதுன்றப்போ நாங்கள் கொரோனா டைமில் I think 2020 நினைக்கிறேன், இப்போ ஹோல் சிட்டியே யாருமே கிடையாது. ஸோ மார்னிங் வந்து வீட்டிலேருந்து சாப்பாடெலாம் கட்டிட்டு சாரும் நானும் வந்து ஒரு காலைல 7 மணிக்கு ஸ்டுடியோக்கு போயிடுவோம். அப்படியே அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு 2 மீல் தான், எனக்கு தெரிஞ்சு வெளியில் போக முடியாது. ஸோ அப்படியே ஒரு ஒரு சீனாக ஒரு நாளைக்கு ஒரு சீன் பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட அந்த 30-40 டேஸ் அவ்வளோ விஷயங்கள், கிட்டத்தட்ட கிரேட்ஸோட ஃபிலிம் மேக்கிங், கிரேட்ஸோட மியூசிக், ஒரு படத்துக்கு எப்படி பண்ணணும், என்னுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரோட ஒன் ஆஃப் the main, இப்போது எல்லா படத்துலையும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து எனக்கு பிரபு சாலமன் சார் தான். Thank you sir எனக்கு for teaching me nuances of music and everything. நான் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம். ஏன்னால் அவருடைய முந்தின கொலாபரேஷன் இமான் சாரோடது மிகப்பெரிய ஒரு ஹிட், அது நான் சொல்லணுன்றது அவசியம் இல்லை. ஸோ என்னுடைய இந்த படத்தோட சோல் வந்து நான் அதிலிருந்து தான் எடுத்துக்கிட்டேன். அவர் என்ன கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்களோ, ஸோ அதில் என்னுடைய ஒரு தனித்தன்மை அந்த படத்தில் நான் வந்து பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு பண்ணியிருக்கோம்னு நான் நம்புகிறேன். இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. என்னுடைய cast Mathi, welcome to the industry Mathi. I think உங்களுடைய you are the most discipline person I've ever seen. இன்ன வரைக்குமே மார்னிங் 7ன்னா அது 7, not even 7:01, 6:59 கூட இல்லை. ஆன் உங்களோட எனக்கு தெரியும், உங்களோட நான் பேசியிருக்கேன். ஸோ I think அது உங்களை பெரிய இடத்துக்கு எடுத்துகிட்டு போக நான் ரொம்ப நம்புகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். லிங்குசாமி சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you so much for inviting me sir. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப யதார்த்தமான, ரொம்ப ப்ராக்டிக்கலான, ரொம்ப நேர்மையான, மனசில் என்ன பட்டதோ அப்படியே வெளிச்சப்பட்டு சொல்கிற ஒரு மனுஷன். எந்த படம் அது நான் எடுத்தாலும் சரி, யார் எடுத்தாலும் சரி தான், படத்துக்கு கால் பண்ணி முதல்ல படம் சூப்பராக இருந்துச்சு, இது நல்லா இருந்துச்சு, இது நல்லா இல்லை, அப்படியே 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 ஓப்பனாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருப்பார். அந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஒரு டிவி சேனலில் ஒரு டிபேட்டில் பேசினார், எனக்கு ஓடாத நல்ல படம் வேண்டாம், ஓடுற மோசமான படம் வேண்டாம், ஓடுற நல்ல படம் வேணும் அப்படின்னு சொன்னார். அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு அப்படியே மனசில் ஆண் அடிச்ச மாதிரி இருக்கும். அவர் ரொம்ப பிடிக்கும். Thank you so much sir. Prabhu Solomon sir, நாளைக்கு என்னோட ஜட்ஜ் அவர். நாங்கள் நிறைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் வளர்கிற சமயத்தில் நிறைய குறைகள் இருக்கும். ஸ்டேஜிங்கில் அந்த சீனை கன்சியூம் பண்ணுறதுல நிறைய குறைகள் இருக்கும். பட் அந்த அந்த சொல்ல வந்த விஷயம் இருக்குல்ல, அந்த க்ரன்ச்சு, அதை பிடிச்சிப்பாரு. நீ இது சொல்ல ஆசைப்பட்டிருக்க, அதில் தவறு பண்ணியிருக்க, அந்த நெகட்டிவை பாசிட்டிவான மூடில் சொல்லுவார். வளர்கிற பையனில் டப்புன்னு தட்டினா கீழே விழுந்துருவானே, உடஞ்சிருவானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஏற்றி இப்படி சொல்லுவார். நான் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு பிரபுசாமி சார் ஒரு முக்கியமான ரீசன். அவருக்கு என்னோட நன்றி. தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான படம் கும்கி, அது எல்லாருக்கும் தெரியும். ட்ரெய்லர் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. ட்ரெய்லர் சாங்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிரபுசாமி சார் வந்து ஒரு எல்லாம் சொல்லுவாங்களே ஃபேன் பாய் சம்பவம், ஃபேன் பாய் சம்பவம்னு சொல்லிட்டு, ஃபேன் சம்பவம்னு ஒன்று எனக்கு ஒன்று காட்டினார். கொஞ்சம் இந்த பிளாட் சொன்னார். அது சரியாக வந்து செம்மையாக கிளிக் ஆகி அவர் சொன்னது விதமெல்லாம் கரெக்டாக வந்தா அது இன்னொரு அமைதி படைக்கான படமாக இருக்கும்னு நம்புகிறேன். இது கும்கிக்கு அப்புறம் வரும்னு நம்புகிறேன்.